சென்னையில் அதிமுக முன்னாள் அமைச்சர் உதயகுமார் செய்தியாளர்களை சந்தித்தார்.
இன்றைக்கு இந்து சமய அறநிலையத்துறை சார்பிலே மானிய கோரிக்கை முன்வைக்கப்பட்டு விவாதம் நடைபெற்று வந்தது. அதில் இந்து சமய அறநிலையத்துறையுடைய அமைச்சர், அவர் உண்மையிலே அமைச்சரா இல்லை கேடியா ரவுடியா பொறுக்கியா என்று தெரியவில்லை. ஏன்னால் அந்த அளவுக்கு சட்டசபையினுடைய மாண்பை, இந்த சட்டசபை என்பது இந்த சட்டப்பேரவை நூறு ஆண்டுகள் காண்கின்ற மிகப்பெரிய சட்டங்களை, சமூக சீர்திருத்த சட்டங்களை, சமூக நீதி சட்டங்களை உருவாக்கிய இந்த மன்றத்தில் இன்றைக்கு வேஷ்டியை மாற்றி கொண்டு, கொள்கையை மாற்றி கொண்டு, தலைமையை மாற்றி கொண்டு தன் வயிற்று பிழப்புக்காக இன்றைக்கு திமுகவில் போய் அடைக்கலம் புகுந்திருக்கிற சேகர் பாபு என்கிற கேடி சட்ட மன்றத்திலே இருக்கக்கூடிய மரபுகளை எல்லாம் காற்றிலே பறக்க விட்டுவிட்டு அவர் அவருடைய அரசை பற்றி சொல்வதை பற்றி, அவரது தலைவரை பற்றி சொல்வதை பற்றி யாருக்கும் எந்த விதமான வருத்தமும் இல்லை. ஏனால் அவர் வாயை வாடகைக்கு விடுவர் என்பதை நான் சொல்ல வேண்டியதில்லை, தமிழ்நாட்டில் இருப்பவர்களுக்கெல்லாம் தெரியும். இன்றைக்கு அவர் வந்து திருமணம் கடந்த ஆண்டுகள் பத்து ஆண்டுகளுக்கு மேலே தடைப்பட்டு போயிட்டது, நிறுத்தி விட்டார்கள் என்று சொன்னார்கள். அதற்கு மாண்புமிகு பேரவைத் தலைவர்களை அனுமதி பெற்று இந்திய வரலாற்றிலேயே திருக்கோயில்களிலே ஏழை எளிய வறுமை நிலையிலே விளிம்பு நிலையிலே இருக்கிற மக்களுக்கு புரட்சித் தலைவர் இதய தெய்வம் அம்மா அவர்கள் முதலமைச்சராக இருக்கிற போது ஆயிரத்தெட்டு திருமணங்களை உலக வரலாற்றிலே ஒரே மேடையிலே நடத்தி காட்டி வாழ்விலே ஒளியேற்றி வைத்த தலைவி புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அப்போது சேகர்பாபுக்கு தலைமையும் உலகமும் அம்மா அவர்கள் தான். ஆனால் அதையெல்லாம் இன்றைய தன்னுடைய வயிற்று பிழப்புக்காக அவர் அதை மாற்றி அந்த வரலாற்றுகளை மாற்றி எழுதுகிற போது சட்டமன்ற பேரவையினுடைய ஆவணங்கள் என்பது அது ஏதோ தெருவில் இருக்கக்கூடிய அச்சடித்து விற்கிற புத்தகம் அல்ல. இது இன்னும் ஆயிரம் ஆண்டுகள் ஆனாலும் இந்த ஆவணங்கள் வருகிற இளைய தலைமுறைக்கு வழிகாட்டுகிற ஒரு பதிவேடு. நம்மை வழிநடத்திய முன்னோர்கள் எப்படி நமக்காக உரிமை குரல் எழுப்பியிருக்கிறார்கள் என்பதை வருகிற தலைமுறை படித்து அறிந்து புரிந்து அதன்படி இந்த நாட்டிற்கும் இந்த நாட்டு மக்களுக்கும் சேவை ஆற்றுவதற்கான ஒரு வழிகாட்டுதல் தான் இந்த சட்டப்பேரவையினுடைய ஆவணங்கள், பதிவு செய்யப்படுகிற அந்த ஆவணங்கள். ஆனால் இப்படி ஒரு கேடியை பெட்டை பேடியை வைத்து கொண்டு அவர்கள் நடத்துகிறார்கள் என்று சொன்னால் திமுகவிடத்திலே சட்டசபையினுடைய மரபை எதிர்பார்க்க முடியாது. ஏனென்றால் அவர் பொன்முடி பொதுக்கூட்ட மேடையிலே மிக சிறந்த விளக்கம், உலகத்திலே எந்த ஞானியும் கொடுக்க முடியாத விளக்கம், சைனவம் வைணவத்திற்கு பெண்களை சேர்த்து அவர் கொடுக்கிற விளக்கம் புண்படுத்தி இருக்கிறது. ஆனால் அவரை வாழ வைத்த தெய்வம், அவரை அடையாளம் காட்டிய தெய்வம், வெறும் சைக்கிள் செயினில் சைக்கிள் கடை வச்சு தெருவில் இருந்தவனை கொண்டு வந்து சட்டமன்ற உறுப்பினர் ஆக்கி அவனை வந்து இன்னைக்கு வந்து சட்டமன்றத்தில் முத முதல்ல காலடி எடுத்து வைக்கிற போது அந்த தெய்வத்தை வணங்கி எத்தனை முறை காலிலே விழுந்து வந்தவனை இன்றைக்கு அந்த தலைவியினுடைய தெய்வத்தினுடைய ஆட்சியை அவர் வந்து குறைத்து மதிப்பிட்டு சொல்லுகிற போது அதை உண்மையான வித்துள்ள அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள், அம்மாவின் குழந்தைகள் பொறுத்து கொள்ள முடியவில்லை.